Madam, madam,
ஆ சொல்லுங்கங்க.
ரொம்ப தாகமா இருக்கு, கொஞ்சம் குடிக்க தண்ணி தரீங்களா?
ஆ கொஞ்சம் இருங்க, எடுத்துட்டு வரேன். இந்தாங்க.
Thanks madam.
பரவாயில்லங்க.
பெட்ரூம்ல பெயிண்டிங்லாம் அடிச்சு முடிச்சிட்டேன் மேடம், வந்து கொஞ்சம் பாத்துருங்க.
ம்ஹும். ஆ வரேங்க, கொஞ்சம் இருங்க.
ம், பாருங்க மேடம்.
வாவ், ரொம்ப அருமையா இருக்குங்க.
மேடம், இந்த கலர் ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும் தான் நான் இதை பெட்ரூமுக்கு அடிச்சேன் மேடம்.
ம், உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க செய்யற வேலை எவ்ளோ சுத்தமா இருக்கும்னு இந்த பெயிண்டிங்க பாக்கும்போதே தெரியுதுங்க.
Thanks madam. உள்ள வேலை முடிஞ்சிருச்சு, நான் வெளியே போய் வராண்டாவில் பெயிண்டிங் பண்றேன் மேடம்.
இப்ப வேணாங்க, மதியம் சாப்பாடு டைமே வந்துருச்சு. போய் கை காலை கழுவிட்டு வந்து முதல்ல சாப்பிடுங்க.
சரிங்க மேடம், நான் வெளியே போய் கழுவிட்டு வந்துடுறேன் மேடம்.
ம், இந்தாங்க.
ஆ. ம். ஐயோ மேடம், பிரியாணி சூப்பரா இருக்கு மேடம்.
ம் ம்
இதை நீங்க தான் செஞ்சீங்களா?
ஆமா, ஏன் டவுட்டா இருக்கா?
செம்ம டேஸ்டா இருக்கு மேடம். அந்த டேஸ்ட வார்த்தையால சொல்ல முடியாது, அவ்வளோ நல்லா இருக்கு மேடம். இவ்வளோ டேஸ்டா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. நான் எப்பவுமே வெளியே ஹோட்டல்ல தான் சாப்பிடுவேன் மேடம். ஹோட்டல் ஃபுட்டை சாப்பிட்டு சாப்பிட்டு என் நாக்கே செத்து போச்சுங்க. நீங்க கொடுத்த இந்த பிரியாணியை சாப்பிட்டதுக்கு அப்புறம் எனக்கு என் வீட்டு ஞாபகம் வந்துருச்சு மேடம்.
அப்படிங்களா?
ம்,
சரி சரி, நீங்க முதல்ல சாப்பிடுங்க.
உங்க வீட்டுக்காரர் ரொம்ப கொடுத்து வச்சவர் மேடம்.
எதுக்கு?
நீங்க இவ்வளோ டேஸ்டா சமைக்கிறீங்கன்னா சார் ரொம்ப கொடுத்து வச்சவரா தானே இருக்கணும்.
நீங்களாவது நான் செஞ்ச சாப்பாடு சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா அவர் இருக்காரே, சாப்பிட்டுட்டு ஒரு வார்த்தை கூட பாராட்டவே மாட்டாரு. நிஜமா அவ்ளோ டேஸ்டா இருக்குங்களா?
செம்ம டேஸ்டா இருக்கு மேடம். உங்க வீட்டுக்காருக்கு இந்த பிரியாணி டேஸ்டோட அருமை தெரியாம இருந்திருக்கும்.
ம். <laughs> அந்த பிளேட்லயே கை கழுவிக்கோங்க.
சரிங்க மேடம்.
ம். ஹ. ஆ, ஆ. ம். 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 ம்.
ஆ. ம். ஆ. ம். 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 ஆ.